அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்றைய தினத்தினுடைய சில முக்கியமான செய்திகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில வந்து இந்த aswesuma கொடுப்பனவுல வழங்கக்கூடிய பணத்தை வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து ஆஹ் பணத்தை வந்து மோசடி செய்திருக்கிறாரு. இந்த பணத்தை வந்து அவர் எப்படியான அடிப்படையில மோசடி செய்திருக்கிறாரு, அதே மாதிரி இந்த பண மோசடிக்கும் நான் இப்போ உங்களுக்கு வழங்க போற தகவலுக்கும் எப்படியான ஒரு தொடர்பு இருக்குது, நீங்க ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தகவல்களை இன்னைக்கு இந்த காணொலியில நான் வழங்குறது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு செய்தி, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக உலகத்திலேயே அதிக அளவுல பேசப்பட்ட ஒரு செய்தி வந்து இந்தியாவுல ஏற்பட்ட இந்த விமான விபத்து தொடர்பாக. இந்த விமான விபத்து ஏற்பட்டு இப்போது இரண்டு நாட்கள் கடந்திருக்கிற நிலையில இன்னும் ஒரு விமான விபத்து ஒண்ணு பதிவாயிருக்குது. இந்த விமான விபத்து எங்க ஏற்பட்டிருக்குது, எதனால ஏற்பட்டிருக்கு, இதனால எத்தனை மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இப்படிங்கிற விரிவான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம யூடியூப் தளத்துல பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி பார்ப்பதாக வந்து நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில வந்து இன்றைய தினம் நம்ம பார்க்க போற முதலாவது செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக வந்து உலகத்திலேயே அதிக அளவுல சோகத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு சம்பவமாக பதிவாகி இருந்தது வந்து இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்துல அகமதாபாத் பகுதியில இடம்பெற்ற விமான விபத்து. கிட்டத்தட்ட இப்போதைக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில வந்து இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இப்படி இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிற நிலையில விமான பயணத்தை மேற்கொள்ற பயணிகள் வந்து இப்போ ஒரு ஒரு கலக்கத்தோட ஒரு பயத்தோட தான் வந்து இந்த விமான பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. இப்படி இருக்கிற நிலையில இன்னும் ஒரு விமான விபத்து வந்து பதிவாயிருக்குது. இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, London ல இருந்து Chennai க்கு வரக்கூடிய பயணத்தை ஆரம்பித்த ஒரு விமானம் வந்து கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது பயணிகளோடு London விமான நிலையத்துல இருந்து நேற்றைய தினம் பயணத்தை ஆரம்பித்து ஒரு சில குறிப்பிட்ட மணித்தியாலங்கள் போயிருக்கிற நிலையில பட்ட இயந்திர கோளாறுகள் காரணமாக வந்து மீண்டும் Chennai க்கு அந்த விமானம் திரும்பாம அதே London ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விமான நிலையத்துல வந்து தரையிறக்கப்பட்டிருக்குது. இப்படி தரையிறக்கப்பட்டு என்ன காரணம், இந்த எப்படியான இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல அந்த விமானத்தை வந்து லேண்ட் பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய அந்த டயர்ல வந்து தீப்பொறி ஏற்பட்டிருக்கிறதாகவும், அதே போன்று இந்த விமானத்துல பயணித்த பயணிகள் வந்து இந்த தீப்பொறினால வந்து ஒரு ஒரு விதமான அச்சத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த விமானம் வந்து பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான விமானம் தான் இப்படியான இயந்திர கோளாறுகள் காரணமாக வந்து நேற்றைய தினம் பதினைந்தாம் தேதி மீண்டும் London விமான நிலையத்துல வந்து தரையிறக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இந்த விமானத்துல வந்து முன்னூற்று முன்னூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து London ல இருந்து இந்த விமானத்துல பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படியான நிலையில இந்த விமானம் மீண்டும் London விமான நிலையத்துல தரையிறக்கப்பட்டதுனால வந்து இந்த விமான பயணி பயணத்துல விமானத்துல வந்து பயணத்தை மேற்கொண்ட பயணிகள் வந்து பெரும் அசௌகரியத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இப்படி இருக்கிற நிலையில London ல இருந்து Chennai க்கும் Chennai யில இருந்து London உக்கும் பயணத்தை மேற்கொள்ள இருந்த விமான பயணிகள் வந்து கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து இப்போ இதனால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் இப்போ இந்த செய்தி வந்து மக்களின் மத்தியில ஒரு பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக வந்து மாறி இருக்குது. இதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுல ஏற்பட்ட விமான விபத்து தான். இந்த செய்தி இப்படி இருக்கிற நிலையில நம்மளுடைய யூடியூப் தளத்துல நம்ம அதிக அளவுல பார்க்கக்கூடிய செய்தி தான் வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. அந்த வகையில இந்த ஜூன் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து உங்களுடைய வங்கியில, அதாவது உங்களுடைய சிஸ்டத்துல வரவிலிடப்பட்டிருந்தாலும் இன்னும் வங்கிக்கு எப்போ வரும், இந்த வங்கியில போடக்கூடிய கொடுப்பனவு வந்து எப்போ நீங்க எடுக்கக்கூடிய எடுக்க முடிய முடியதாக இருக்கும் அப்படிங்கிற செய்தி வந்து இதுவரைக்கும் வெளியாகாத நிலையில இந்த செய்திகளை நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் உங்களுக்காக வழங்கணும் அப்படின்னு. இப்படி இருக்கிற நிலையில தான் இன்றைய தினம் இன்னும் ஒரு செய்தியை என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து ஆஹ் எப்போ வழங்கப்பட்டுச்சோ அப்பையில இருந்து அதிகளவான முறைப்பாடுகள் வந்து பதிவாகி இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக இருந்தது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட இருந்த பணத்துல வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து மோசடி செய்திருக்கிறார். இந்த சம்பவம் வந்து எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில கொலன்னாவ பகுதியில தான் இந்த சம்பவம் வந்து பதிவாயிருக்குது. கொலனா கொலன்னாவ பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய aswesuma கொடுப்பனவு பிரிவோடு தொடர்புடைய ஒரு அதிகாரி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை பணத்தொகையில வந்து மோசடி செய்திருக்கிறதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து பதிவாயிருக்குது. இப்போ இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில வந்து இவர் சந்தேகத்தின் பேர்ல வந்து போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு, அதாவது நிதி குற்றத்தடுப்பு பிரிவின பிரிவினரால வந்து இவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இவர் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை வந்து எப்படி மோசம் செய்திருக்கிறாரு, இதனால வந்து எத்தனாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இனிதான் வந்து தேடி சரியான முறையில வந்து சந்தேகத்திற்கு பேர்ல வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ நாளைய தினம் வரைக்கும் ஆஹ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வந்து சொல்லப்படுது. எனவே இவர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகள் ஒரு புறம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில இந்த செய்தியை நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து கடந்த நாட்கள்ல அதிகளவான முறைப்பாடு வந்து பதிவாகிக்கிட்டு இருக்குது. அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள்ல வந்து மிக முக்கியமான ஒரு கொடுப்பனவாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு இருக்கிற நிலையில இந்த aswesuma கொடுப்பனவு வந்து சரியான முறையில உங்களுக்கு வந்து சேருதா அப்படிங்கிறத வந்து நீங்க தான் உங்களுடைய வங்கி கணக்குகளை சரியான முறையில நீங்க aswesuma கொடுப்பனவு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அதை சரியான முறையில ஆராய்ந்து, அதாவது ஒருத்தர் ஒருத்தரோட ஒப்பிட்டு சரியான அளவுல அவங்களுக்கான கொடுப்பனவும் நம்மளுக்கான கொடுப்பனவும் ஒரே மாதிரியாக கொடுப்ப கொடுக்கப்படுதா, அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து தடவை கொடுக்கப்பட்டிருக்குதா, அல்லது ஒரு ஒன்பது தடவை கொடுக்கப்பட்டிருக்கிறா, அல்லது ஒரு இருபது தடவை கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத வந்து சரியான முறையில ஆராய்ந்து ஒப்பிட்டு இந்த பணத்தொகை வந்து சரியான முறையில உங்களுக்கு குறிப்பிட்ட அளவுல கிடைக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்க சரியான முறையில உங்களுடைய கவனத்தை செலுத்தி இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாக வந்து ஒரு கவனத்தோட செயற்படுமாறு வந்து ஆஹ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை கூட நான் உங்களுக்காக பதிவு செய்யறேன். எனவே இந்த நிலையில தான் இந்த இரண்டு செய்திகளையும் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். அதே மாதிரி இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவை வழங்குவதற்கான பெயர் பட்டியல் வந்து இந்த மாதத்தினுடைய இறுதியில வெளியாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவுல இருக்குது. அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து எப்போ உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிடப்படும், இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ நீங்க வங்கியில இருந்து பெற்றுக்கொள்ளலாம் இப்படிங்கிற தகவல்களை நீங்க தெரிந்து கொள்ளணுமா இருந்தா நிச்சயமாக என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருந்தீங்கன்னா தான் நான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எனவே இந்த தகவலை பார்க்கிறவங்க வந்து ஆஹ் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக அதே போன்று இன்னும் சில முக்கியமான செய்திகளை பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து உடனுக்குடன் இந்த என்னுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க. அப்ப நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இன்னும் ஒரு காணொலியில இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாகவோ இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது இன்னும் சில முக்கியமான செய்திகளை வந்து உங்களுக்கு உடனுக்குடன் என்னால கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும்.